வணக்கம் சேலம் மக்களே. இப்போ நம்ம எங்கே நின்றுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் பகுதியில் உள்ள ஒரு அற்புதமான காலங்கி சித்தர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஆலயத்து முன்னால் நின்றுருக்கோம். இந்த ஆலயத்திலுடைய என்னென்ன அதிசயங்கள் இருக்குது அப்படிங்கிற ஆச்சரியப்படக்கூடிய தகவல்களை நம்ம இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அன்பு உறவுகளே, அன்பு பக்தர்களே. நம்ம சித்தர் கோயிலுடைய மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு ஒரு நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்துட்டு இருக்கிறோம் கோயிலுக்கு. டெய்லியும் வந்து சித்தர் தீர்த்தம் கோயிலில் வந்து தண்ணி ஊற்றிட்டு குளிச்சுட்டு ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து நம்ம கோயிலில் குளிச்சுட்டு இந்த நம்ம சித்தர் தரிசனம் பண்ணிட்டு போனாவே அன்னைக்கு பொழுது நல்லாவே இருக்கும், எப்பயுமே நல்லா இருக்கும். இதனுடைய மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலை அடிவாரத்தில் அந்த கோயில் தீர்த்தம் வந்து ரொம்ப ஒரு இதானது. சித்தருங்கிறது வந்து வந்து பழமை வாய்ந்த ஒரு கோயில். இங்கே வந்து ஒரு டைம் தரிசனம் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கே மாற்றங்கள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இங்கே இருக்கிற மக்கள் அனைவருமே ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000 பேருக்கு மேலே டெய்லியுமே வந்து நம்ம இதில் வந்து தீர்த்தம் குளிச்சுட்டு நம்ம இந்த சித்தரை வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு நல்லா ஒரு இது பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. எத்தனையோ வெளியூர் வெளிநாட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு மகிமையாக நல்லா இருக்குது. நல்ல ஒரு சுற்றுலான இது, நல்ல அமைதியான இடம். இது சித்தர் வாழ்ந்த இடம், இருந்த இடங்கிற ஒரு இதுக்கு வந்து நல்லா வந்து இங்கெல்லாம் வந்து இருந்து பார்த்துட்டு இது பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு நாளே கூட வந்து இருந்துட்டு போகிறாங்க. இந்த அமாவாசை டைமில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஒரு மகிமையான ஒரு நாள். நாங்கள் அந்த டைமும் வருவோம், இப்போ நார்மலான டைமும் வருவோம். சரி, நம்ம வந்திருந்தாங்க. நம்ம தென்காசி மக்கள் செல்வம் ஒரு யூடியூப் சேனல்லேருந்து நம்மளை பேட்டி எடுத்திருந்தாங்க. அவங்க சேனலில் ரொம்ப இதான இது நம்ம பிடிக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர், 2000 3000 4000 பேர் வருவாங்க. அமாவாசை டைமில் இன்னும் அதிகமாக வருவாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பழமை வாய்ந்த கோயில். நீங்கள் எல்லா பக்தரும் வந்து இந்த கோயிலை தரிசனம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த ஆலயத்துக்குள்ளே வரும்போதே எங்களுக்கு ஆச்சரியத்தையும் ஒரு பிரமிப்பையும் மூட்டக்கூடிய விஷயமா நாங்கள் பார்த்த ஒரு விஷயம் இதுதான். இங்கே பாருங்க, நந்தீஸ்வரர் மேலே ஒரு சித்த பெருமானே நமக்காக காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு அற்புதமான காட்சி இருக்கு. இதே மாதிரி இன்னும் எத்தனையோ அதிசயங்கள் இந்த கோயிலை சுற்றி இருக்கிறதா சொல்றாங்க. வாங்க நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமா இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிடலாம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
வணக்கம். இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட குருக்கள் சங்கரகிருஷ்ணன் ஐயா இருக்கிறாங்க. அவங்க இந்த காலாங்கிநாதர் சித்தருடைய மகிமைகள், இந்த கோயிலோட தல வரலாறு இதை பற்றி சொல்லுவாங்க. வாங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோவிலில் தலைமை குருக்களாக இருக்கேன். KP Sankarakrishna குருக்கள், கஞ்சமலை சித்தர் கோவில். இங்கே வந்து திருமூலரால் பாடல் பெற்ற ஸ்தலம். இது வந்து 10ஆம் திருமுறையில் வந்ததாக ஐதீகம் இருக்குது. இவர் வந்து காலாங்கிநாதர், பழனி போகருக்கு குரு, திருமூலருக்கு சீடர், மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன், இந்திரன், சோமன், பிரம்மன், ருத்திரன், கந்துரு காலாங்கி, கஞ்சமலையனோடு இந்த எழுவரும் என் வழியாமே. இவரோடு வந்திருக்கவங்க 7 பேர்னு சொல்கிறாங்க. கலந்துரு காலாங்கர் தம்பாள் அகோரர் மாளிகை தேவர் நாதாந்தர் பரங்கொள் பரமானந்தர் நிலக்கிழர் மூவேந்தரே நிர்மலத்தேவரே. வந்த மாடம் என்னும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மலவரை தந்திரம் 9 சார்பு 3000 சுந்தரன் ஆகமச்சொல் மொழிமொழிந்தானே. இவர் வந்து இந்த பாடல்லாம் 10ஆம் திருமுறையில் பாடல் பெற்ற புறநானூர்களையும் இவர் வந்திருக்காருங்க. அதிகமான் வந்து அவ்வைக்கு கருநிலை குனி கொடுத்த இடம் இந்த கஞ்சமலையை தான் தாங்க.
தருமபுரி ஆண்ட தகுலூர் அரசர் அதிகமான் ஆவார். அவர் வந்து ஆழ்ந்த காலத்தில் தான் இந்த கோவில் திருப்பணிகள் செய்யப்பட்டது. இது வந்து இளமலையிலேருந்து பொதுமக்கள் வந்து 9 குடத்திலும் நீராடுவாங்க. அங்கே வந்து இந்த கிணத்துகளெல்லாம் மலையிலிருந்து அந்த மரத்தினுடைய கிளைகளையும் வேர்களையும் இருந்து வரக்கூடிய தண்ணியை மூலிகை தண்ணி என்று சொல்லி அவர்கள் குளிப்பார்கள். பின்னாடியில் காந்த தீர்த்த குளம் இருக்கிறது. அதில் வந்து மருகு, கட்டி பல நோய்களுக்கு இங்கு உப்பு, வெல்லம், மிளகு இவைகளை வாங்கி போட்டால் குணம் நலமாகும் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு அமாவாசை கோவில் என்றும் பெயர், பௌர்ணமி கோவில் என்றும் பெயர். இவங்க வந்து பல பல கணம் பல அதாவது அமாவாசை கோவிலில் பல லட்சம் பேர் இங்கே கூடி சுவாமியை பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டு போகிறாங்க. அவங்கவுங்க காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆனவற்றை இங்கே வந்து சித்தரை வழிபட்டு போகிறாங்க.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்த நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.